கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழு. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி இந்த உலகத்தில் பைத்தியமானவர்களை அவர் தெரிந்து கொள்கிறார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். எனவே நம்முடைய பலனோ நம்முடைய உலக ஞானமோ தேவனுடைய பார்வையில் அது ஒன்றுமே கிடையாது. அவருடைய பார்வையிலே நாம் ஞானம் இல்லாதவர்களாய் இருக்கும் இருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் யாரையும் கடிந்து கொள்ளாத நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு அவர் சம்பூர்ணமான ஞானத்தை அவர் கொடுக்கிறார். அவர் பலவீனம் உள்ளவர்களை புறம்பே தள்ளாதபடி அவருடைய பலன் நம்மை தாங்கும்படியாக, அவருடைய கிருபை நம்மை தேற்றும்படியாக பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டு இந்த உலகத்திலே அவர்களை சாட்சியாக வைக்கிறார். எனவே எந்த ஒரு சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் கடந்து வருவோம். அப்பொழுது தேவன் நமக்கு நன்மைகளை கட்டளையிடுவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.